அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் கல்வி சம்பந்தமாகவும் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாகவும் நமது அரசாங்கம் வெளியிடக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும். அதில் நேற்று வெளியிட்ட ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னா, நம்மளுடைய ப்ளஸ் டூ முடிச்சுட்டு அதிகமான பேர் அப்ளை பண்ணக்கூடிய ஒரு கோர்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும், நம்மளுடைய பிஇ படிப்பு தான். ஸோ அந்த பிஇ படிப்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா ப்ளஸ் டூ முடிச்சுட்டு அவங்க கவுன்சிலிங் அப்ளை பண்ணுவாங்க. கவுன்சிலிங்கில் வந்து அவங்க போய் அவங்களுக்கு தேவையான படிப்பை வந்து அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் காமன். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக வந்து இந்த பிஇ படிப்புகளினுடைய சேரக்கூடிய எண்ணிக்கை கம்மியாக இருந்துச்சு. ஆனால் இந்த ஆண்டு வந்து கடந்த ஆண்டை விட அதிகமான பேர் பிஇ படிப்புகளில் சே சேர்ந்துக்க சே சேர்றதுக்கான விண்ணப்பத்தை அதிகமான பேர் பதிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு டேட்டாவை கவர்மெண்ட்டு அஃபீஷியலாக வெளியிடுறாங்க. அதே சேம் டைமில் இன்னும் நிறைய பேர் இதுக்கு அப்ளை பண்ணக்கூடிய டேட்டு முடிஞ்சு போச்சு. ஆனால் அதிகமான மாணவர்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு வச்ச ஒரு ரெக்வஸ்ட்னால் திரும்ப இந்த இன்ஜினியரிங் படிப்புகளுக்காக கலந்தாய்வுக்கு விண்ணப்பிக்கக்கூடிய டேட்டை வந்து மேலும் ரெண்டு நாட்கள் வந்து அவங்க நீட்டித்து ஒரு ஆர்டர் விட்டுருக்காங்க. அது குறித்து பார்க்குறது தான் இந்த பதிவு. ஸோ இதுவரைக்கும் அந்த பொறியியல் படிப்புகளுக்கு விண்ணப்பிக்காத மாணவர்கள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா அவங்க இன்றைக்கும் நாளைக்கும் இந்த ரெண்டு நாள் இருக்குது, அதில் அப்ளை பண்ணிக்கிறலாம். நீங்கள் எங்கேயும் போய் அலைய தேவையில்லை. டிஎன்இஏ ஆன்லைன் டாட் அப்புறம் டாட் ஆர்க் அதில் போனீங்க அப்படின்னா நீங்களே உங்களுடைய அந்த இதை நீங்கள் ஃபில்லப் பண்ணி தேவையான மார்க் ஷீட்டை நீங்கள் வந்து அட்டாச் பண்ணிட்டா அதுவே போதுமானது அப்படின்னு விட்டுருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல வாய்ப்பு. இதை நீங்கள் நீங்கள் வந்து மிஸ் பண்ண வேணாம் அப்படிங்கிறது தான். கிடைக்கிது கிடைக்கல ரெண்டாவது பட்சம் நீங்கள் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா டேட்டு என்ன என்ன எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதனால் பொறியியல் படிப்புக்கு விண்ணப்பிக்காம விட்டவங்க, ஏதாவது மறந்து போனவங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகளில் உங்களுடைய ஃபேமிலியில் யாராவது இருந்தாங்க அப்படின்னா ப்ளஸ் டூ முடிச்சுட்டு அவங்களுக்கு இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் வந்து சொல்லுங்கள். அவங்களுக்கு டேட்டு முடிஞ்சிருச்சு அப்படின்னு சில பேர் பண்ணாமல் விட்டுருப்பாங்க, இல்லை வேறு ஏதாவது காலேஜ் கிடைக்கும்னு பண்ணாமல் விட்டுருப்பாங்க. ஸோ இதை பண்ண சொல்லுங்கள், அது என்னன்னு பார்த்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து இப்போ ரீசெண்டாக அவங்க வெளியிட்ட ஒரு அஃபீஷியல் ஆர்டரு. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.